ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி நாள் அன்னைக்கு பைரவரை வழிபாடு செய்தா கடன் சுமை குறையும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதையும் தாண்டி இந்த அஷ்டமி நாளில் இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா மூணு சிறப்பான விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த மூணு சிறப்புகள் என்னென்ன அது குறித்தும், தேய்பிறை அஷ்டமி நாளன்று நம்மை பிடித்திருக்கக்கூடிய தரித்திரம், பீடை, கடன், நோய் நொடி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பில்லி சூனியம், இது அனைத்துமே வந்து விலகுறதுக்கு பைரவருடைய வாகனமான நாய்களுக்கு நாம எந்த பொருளை சாப்பிட வந்து கொடுக்கணும் அது குறித்தும், பைரவருக்கு எந்த பொருளை தானம் செய்யணும் அது குறித்த தகவலையும் தான் இந்த பதிவுல நான் மிக தெளிவா எடுத்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையோடு சேர்ந்து அஷ்டமி வந்திருக்கிறதுனால இந்த அஷ்டமியை புதாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மகாலயம், அதாவது மகாலய பட்சத்தோட மத்தியில இந்த அஷ்டமி வந்து வந்திருக்கிறதுனால இந்த அஷ்டமிக்கு மத்திய அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. புரட்டாசி மாதம் தேய்பிறை அஷ்டமி அப்படின்றதுனால சம்புகாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மூணு சிறப்புகளும் அடங்கிய நாள் தான் இந்த அஷ்டமி திருநாள். அதனால இந்த அஷ்டமி திதியை யாருமே வந்து தவற விடாதீங்க. அதிசக்தி வாய்ந்த நாளாகவே இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. முதலாவதா புதாஷ்டமியை பத்தி நாம வந்து தெரிஞ்சுப்போம். நம்முடைய ஜாதக கட்டத்துல புதன் கெட்டு போய் இருந்தாலும் நம்முடைய புத்தியும் கெட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தி கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா என்னங்க, நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் தப்பு தப்பா செய்து பிரச்சனையில வந்து மாட்டிப்போம். புதன் பகவான் யாருக்கெல்லாம் பிரச்சனையை வந்து கொடுக்கிறாரோ அவங்களெல்லாம் இந்த நாளில புதன் பகவான வழிபாடு வந்து செய்யணும். புதன் பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னா கண்ணன் வழிபாடு, அதாவது பெருமாளை வழிபாடு செய்வது மிகவும் வந்து சிறப்பு. பொதுவாகவே புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு சிறந்ததா வந்து சொல்லப்படுது. அதுவும் இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி யாருக்கு உகந்தது அப்படின்னா kala bhairavar. kala bhairavar சிவபெருமானுடைய அம்சமாகவே வந்து பார்க்கப்படுறாரு. ஆக சிவபெருமானையும் பெருமாளையும் ஹரியையும் சிவனையும் சேர்த்து வழிபடக்கூடிய ஒரு திருநாளாகவே இந்த திருநாள் வந்து சொல்லப்படுதுங்க. அதனால இந்த நாள்ல பெருமாளை வந்து மனதார வந்து நினைத்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டா புத்தியில் தெளிவு கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா முதல் வழி. அடுத்ததா உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை வந்து சந்திச்சிட்டு இருக்கீங்க. புத்தி சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு அதிகமா இருக்குது, புத்தி வந்து மங்கி போய்விட்டதா நீங்க வந்து நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு சப்த கன்னியர் கோவிலுக்கு போய் சப்த கன்னியரை மனதார வழிபாடு செய்து சப்த கன்னியர் முன்பு ஒரு சின்ன மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய புத்தியை மறைக்கக்கூடிய கெட்டது உங்களை விட்டு விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய மனதும் மூளையும் தெளிவாகிவிடும். நிறைய பேர் மகாலய பட்சத்தோட பதினைந்து நாட்களும் தொடர்ந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை வந்து வச்சிருப்பாங்க.
சில பேரால மகாலயபட்சம் முழுவதும் முன்னோர் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலை வந்துட்டு இருக்கும். மகாலயபட்சம் முழுவதும் முன்னோர் வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படின்னா கூட இந்த நாளில, அதாவது மத்திய அஷ்டமி நாளில மதிய நேரத்துல உங்கள் வீட்டில் இருக்கும் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அடுத்தபடியா சம்புகாஷ்டமி. சிவபெருமானுடைய மற்றொரு பெயர் சம்புகா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று மாலை சிவன் கோவிலுக்கு போய் பைரவர் வழிபாடு, சிவன் வழிபாடு வந்து கடைபிடித்து மனதார வந்து பிரார்த்தனையை வந்து பண்ணிக்கிறீங்க. அப்படி செய்யக்கூடிய பட்சத்துல நம்முடைய ஆயுள் வந்து விருத்தியாகும், பித்ருதோஷம் விலகும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா ரொம்ப தொழில நொடிஞ்சு போய் இருக்கிறவங்க, கடன் வாங்கி தங்களுடைய வாழ்க்கையை வந்து தொலைத்தவர்கள், எதிர்மறை சக்திகளால பாதிக்கப்பட்டவங்க, கண் திருஷ்டியால வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, எதிரி தொல்லையால வாழ்க்கையில முன்னேற முடியாம கஷ்டப்படுறவங்க, இப்படி எல்லோருமே இந்த நாளில பைரவர் வழிபாட்டை வந்து கடைபிடிக்கணும். உங்களுக்கு வாழ்க்கையில எந்த கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை ஒரு நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த கால பைரவருக்கு வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கால பைரவருக்கு இப்ப சொல்ல போற இந்த பொருளை நீங்க தானமா வாங்கி கொடுத்து பாருங்க. உங்களுடைய பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா கால பைரவருக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்த பஞ்ச தீபத்தை இன்றைய தினம் நாம வீட்டிலேயே ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். இந்த பஞ்ச தீபம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஐந்து எண்ணெய்களையும் சேர்ந்து ஏற்றக்கூடாது. இந்த பஞ்சதீபம் ஏற்றுவதற்கு நமக்கு ஐந்து அகல் விளக்குகள் வந்து தேவை. ஐந்து அகல் விளக்குகள்லையும் தனித்தனியா நெய் வந்து ஒரு அகல் விளக்குல எடுத்துக்கணும், நல்லெண்ணெய் ஒரு விளக்குல, தேங்காய் எண்ணெய் ஒரு விளக்குல, விளக்கெண்ணெய் ஒரு விளக்குல, இழுப்பெண்ணெய் அப்படின்னு இந்த ஐந்து எண்ணெயும் ஐந்து விதமான எண்ணெய்களையும் தனித்தனியா ஐந்து விளக்குகள்ல ஊற்றி திரி போட்டு பைரவரை நினைத்து வீட்டுல இந்த விளக்குகளை ஏற்றி மனமாற உங்க பிரச்சனையை பைரவர்கிட்ட சொல்லி அது சரியாகணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து வைத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் வீட்டுல வறுமை வந்து தலைவிரித்து ஆடினால் கூட அந்த வறுமை பஞ்சம் அனைத்தையும் இந்த பஞ்சதீபம் விரட்டிவிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அஷ்டமி தினத்துல வீட்டுல இந்த பஞ்சதீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஆனா ஒரு சில பேருக்கு இழுப்ப எண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றி வீட்டுல வந்து தீபம் ஏற்றுவதற்கு விருப்பம் இல்லாம இருக்கும். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா, மன திருப்தி இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த ஐந்து தீபங்களை தாராளமா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பைரவர் சன்னிதானத்துல போய் ஏற்றி பைரவரை வந்து வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இந்த ஐந்து தீபங்களை தேய்பிறை அஷ்டமியில பைரவரை நினைத்து நாம ஏற்றினால் வந்து போதும், அவ்வளவுதாங்க. இது ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை. நீங்க தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதியில இந்த பஞ்சதீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றப்போ நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து தீர்வதை நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எல்லா சிவன் கோவில்களிலும் தேய்பிறை அஷ்டமி திதியில வந்து பாத்தீங்கன்னா பைரவருக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் வந்து நடக்கும். அங்க வந்து நீங்க போயிட்டு பைரவருடைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதிலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மகாலய பட்சத்தில் வந்திருக்கக்கூடிய மத்திய அஷ்டமி, புதன்வார அஷ்டமி திதி வந்து ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்ததுங்க. அதனால உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டு, அதாவது சிவன் கோவில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதிக்கு போயிட்டு அவருக்கு சிவப்பு நிற வஸ்திரத்தை உங்க கையால வாங்கி தானம் வந்து கொடுங்க. வஸ்திரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேஷ்டி அல்லது துண்டு ஏதாவது இந்த வந்து இதுல ஏதாவது ஒண்ணு வாங்கி தானம் வந்து கொடுங்க. இந்த நாளில் இந்த சிவப்பு நிற வஸ்திரத்தை பைரவருக்கு வந்து சாத்தணுங்க. அவருடைய பாதத்துல அந்த சிவப்பு நிற வஸ்திரத்தை வச்சா கூட வந்து போதும், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சிவப்பு நிற வஸ்திரத்தை நீங்க வந்து தானம் கொடுக்கறப்போ பைரவர்கிட்ட மனம் உருகி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் வந்து சரியாகணும். இப்போ சில பேருக்கு தொழில்ல நஷ்டம் வந்துட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு தொழில்ல இருக்கக்கூடிய அந்த நஷ்டம் வந்து சரியாகணும், லாபம் வந்து பெருகணும், வருமானம் வந்து அதிகரிக்கணும். கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனையெல்லாம் வந்து குறைந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவர்கிட்ட மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. உங்க கஷ்டத்தை எல்லாம் பைரவருடைய பாதத்துல நீங்க வந்து இறக்கி வச்சிருங்க. அதை பைரவர் உடனடியா வந்து சரி பண்ணிடுவாருங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே நம்மளுடைய நினைவுக்கு வருவது மிளகு தீபம் தான். பைரவர் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மிளகு தீபம் வெளியில வந்து விற்குங்க. அந்த மிளகு தீபத்தை கூட நீங்க வாங்கி வந்து ஏற்றி வைக்கலாம். ஒன்று பஞ்சதீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாதவர்கள் மிளகு தீபம் நீங்க ஏற்றலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. மிளகு தீபம் நாம தொடர்ந்து இந்த மாதிரி அஷ்டமி திதியில ஏற்றிட்டு வர்றப்போ கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சீக்கிரமா வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நமக்கு பதில் சொல்லக்கூடியவர் பைரவர். இது வந்து நம்ம கலியுகத்துல அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க தொடர்ந்து பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி திதியில மிளகு தீபம், அதாவது இருபத்தி ஏழு மிளகுகளை ஒரு சிவப்பு நிற துணியில மூட்டையா கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க ஒரு அகல் விளக்குல வைத்து நீங்களே வந்து வீட்டிலிருந்து ரெடி பண்ணி எடுத்துட்டும் போகலாம். இல்லைன்னா கோவிலுக்கு வெளியிலேயே வந்து கடையில விற்பாங்கங்க. அதை வாங்கி கூட நீங்க மிளகு தீபம் வந்து ஏத்திடலாமுங்க. அடுத்ததா பைரவருக்கு சிவப்பு நிற பூக்கள் ரொம்ப சிறந்ததா வந்து சொல்லப்படுது. சிவப்பு நிற பூக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வரளி பூ, அதே மாதிரி அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ, இது கூட நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த பூக்கள் கிடைக்காத பட்சத்துல வாசனை நிறைந்த பூக்களையும் நீங்க மலர்களையும் வந்து வாங்கி கொடுங்க. அப்படியே இந்த நாளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசியால் வாடக்கூடிய மக்களுக்கு வந்து அன்னதானம் ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ இல்லைன்னா ஒரு மூணு பேருக்கோ அவங்க வயிறார வந்து ஏதாவது சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்கறது, அன்னதானம் செய்யறது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. தொடர்ந்து நீங்கள் இதை வந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி திதியிலும் கடைபிடிச்சிட்டு வரப்போ உங்களுக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டம் இருந்தால் கூட அதிலிருந்து ஒரு நல்ல நிவர்த்தி வந்து கிடைக்குங்க. இதை வந்து செய்து பாருங்க. இது வந்து கோவிலில் போய் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைங்க. இப்போ கோவிலுக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு, வீட்டில் தான் எங்களால் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் வந்து ஏற்றி வைத்துட்டு பைரவரை மனதார வந்து நினைத்து ஓம் கால பைரவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை வந்து சொல்லி பைரவருக்கு செவரளி மலர்கள் வந்து படைத்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வந்து நைவேத்தியம் வைப்பது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுதுங்க. தயிர் சாதத்தையும் நைவேத்தியமாக வைத்து பைரவ பெருமானை நீங்கள் வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இறுதியாக நம்ம தம்ப்நெயிலில் வந்து கொடுத்துருந்தோம். இந்த நாளில் வந்து நாய்களுக்கு, பைரவருடைய வாகனமான நாய்களுக்கு எந்த ஒரு பொருள் சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும் அப்படின்றதையும் அது குறித்தும் நாம வந்து பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து செய்வினை பிரச்சனை வந்துட்டு இருக்கும், பில்லி சூனியம், அதாவது கண் திருஷ்டினால பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். இதனால கூட கடன் பிரச்சனை அதிகமா வந்துட்டு இருக்கும். இதுல இருந்தெல்லாம் வந்து தப்பிக்கணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் பைரவருடைய வாகனமான நாய்க்கு உங்க கையால தயிர் சாதமும் உளுந்த வடையும் செய்து நீங்க வந்து சாப்பிட வந்து கொடுக்கணுங்க. குறிப்பா தெருநாய்களுக்கு கொடுக்கறது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. சில பேர் அவங்க வீட்டிலேயே நாய் வந்து வளர்ப்பீங்க, அதுக்கு வந்து கொடுத்தா கூட தெருநாய்களுக்கு இந்த வந்து நீங்க தானம் கொடுக்குற மாதிரி நீங்க வந்து கொடுத்து பாருங்க. நிச்சயமா செய்வினை, பில்லி சூனியம், கண் திருஷ்டி இந்த மாதிரி கோளாறுகள் மூலமா உங்களுக்கு பாதிப்பு இருந்தது அப்படின்னா அதுல இருந்து நீங்க கட்டாயம் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறது மூலமா வெளியில வர முடியும். அதுவும் குறிப்பா கருப்பு நிறத்துல நாய் வந்து இருந்தது அப்படின்னா அந்த நாய்க்கு போயிட்டு நீங்க இந்த தயிர் சாதத்தையும் உளுந்த வடையும் வந்து பிரசாதமா வந்து கொடுங்க. இப்படி நீங்க வைத்த பிரசாதத்தை நாய் வந்து சாப்பிட்டுடுச்சு அப்படின்னா உங்களை பிடித்த தரித்திரம் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கிவிடும் அப்படின்னு பைரவ புராணத்திலேயே வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. கருப்பு நாய் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல மற்ற நாய்களுக்கு வந்து கொடுக்கலாம், அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்க்கு இதை கொடுக்கறத காட்டிலும் தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு நீங்க இந்த பிரசாதத்தை வந்து கொடுக்கறது ரொம்பவே வந்து சிறப்புங்க. கூடுமான வரைக்கும் தெருநாய்களை தேடி நீங்க வந்து இதை வந்து கொடுத்து பாருங்க. அதுவும் ஏன்னா நம்ம குறிப்பிட்டு இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில தான் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் வந்து செய்ய சொல்றோம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம தெருநாய்களுக்கு நீங்க கொஞ்சம் ஜாஸ்தியாவே கொஞ்சம் அதிகமாவே வந்து தயிர் சாதமும் உளுந்த வடையும் செய்து கொடுத்து பாருங்க. இது வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி திதி மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அஷ்டமி திதிகள் வந்துட்டு வரும். அதுல குறிப்பா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. நீங்க பொதுவாகவே வந்து நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் நீங்க வந்து பண்ணலாம். அதுல டெய்லியுமே நீங்க பிஸ்கட் போடலாம், எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இது வந்து நம்ம குறிப்பிட்டு நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பில்லி சூனியம், செய்வினை கோளாறுகள் வந்து நீங்கிறதுக்கு, கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு அப்படின்றதுனால இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில நாம இதை வந்து கடைபிடிச்சிட்டு வர்றப்போ அதற்கான பலன் நமக்கு அதிகமாகவே வந்து கிடைக்கும். அதனால ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில இதை மறக்காம வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம் வந்துட்டு இருக்கும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த அத்தனை தடைகளும் வந்து நீங்கி வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதை நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளை வந்து தவற விடாம இந்த சின்ன பரிகார வழிபாட்டு முறையை கடைபிடித்து கால பைரவருடைய அருளை அனைவரும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.